ஈரான் எப்படி பதிலடி கொடுக்கும்? இது ஒரு கற்பனை முன்னோட்டம். கடந்த கால போர்களின் யுத்த தந்திரங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஈரான் ஏற்கனவே தாக்குதலை ஆரம்பித்துவிட்டது. GPS spoofing மற்றும் ஜாமிங் மூலம் இருப்பிட தரவுகளை குழப்பி வருகிறது. கடந்த வருடம் 12 நாட்கள் போரில் அமெரிக்காவின் GPSஐ பயன்படுத்தி வந்த ஈரான் அதன் மூலம் அமெரிக்க இஸ்ரேலிய போர் விமானங்களை ரேடார் கண்காணிப்பிலிருந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. தற்போது சீனாவின் GPS பெய்டு தொழில்நுட்பத்திற்கு மாறி தனது வான்வழியை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. கடந்த வருடம் ஜூன் 12 நாட்கள் ஈரான் இஸ்ரேல் போரில் இணைய சேவை மூலம் இயங்கும் ட்ரோன்களை வைத்து தாக்குதல் நடத்தி ஈரானின் போர் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளையும் ஈரானின் இராணுவ தலைவர்களை அழித்தார்கள். தற்போது நாடு தழுவிய அளவில் இணைய சேவைகள் கிட்டத்தட்ட முழுமையாக முடக்கப்பட்டு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. சீனாவின் HQ-9B என்பது 250 கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து தாக்கக்கூடிய நவீன வான் பாதுகாப்பு அமைப்பாகும். இது அதிவேக ஏவுகணைகள் மற்றும் மேம்பட்ட AESA radar மூலம் ஸ்டெல்த் ரக விமானங்களையும் கண்டறிந்து அழிக்கும் திறன் கொண்டது. இந்த வலிமையான பாதுகாப்பு கேடயத்தை ஈரான் தனது முக்கிய இடங்களை பாதுகாக்க பயன்படுத்துகிறது. ஈரானின் கலிஜ் ஃபர்ஸ் ஏவுகணை கப்பல்களை தாக்க உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இது 300 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை ஒலியை விட 3 மடங்கு வேகத்தில் சென்று வெப்பத்தை உணரும் தொழில்நுட்பம் மூலம் துல்லியமாக தாக்கும். ஒரு ஏவுகணை மட்டும் 650 கிலோ வெடிபொருள் உள்ளது. ஒரு பெரிய போர்க்கப்பலையே நகர முடியாத அளவுக்கு பலத்த சேதத்தை உண்டாக்கி போர்க்களத்திலிருந்து வெளியேற்றும் திறன் கொண்டது. ஜோல்ஃபகர் பசீர் என்பது ஈரானின் மிகவும் நவீனமான மற்றும் ஆபத்தான ஏவுகணைகளில் ஒன்றாகும். இது கடலில் நகர்ந்து கொண்டிருக்கும் கப்பல்களை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. 5 மடங்கு அதிக வேகம் மேக் 5 என்பதால் மோதும்போதே கப்பலின் தடிமனான இரும்பு அடுக்குகளை துளைக்கும். 600 கிலோ வெடிபொருள் கப்பலின் தளத்தில் பெரிய துளையை ஏற்படுத்தும். இதனால் போர் விமானங்கள் பறக்கவோ தரையிறங்கவோ முடியாது. கப்பலில் உள்ள ஜெட் எரிபொருள் மற்றும் ஆயுதங்கள் வெடிக்க வாய்ப்புள்ளது. ஒரு ஏவுகணையால் மூழ்கடிப்பது கடினம். ஆனால் 5 முதல் 10 ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் தாக்கினால் 1,00,000 டன் எடையுள்ள USS கப்பலையும் மூழ்கடிக்க முடியும். ஈரானின் ஸ்வாம் அட்டாக் திரள் தாக்குதல் யுத்தி என்பது ஒரே நேரத்தில் ஏராளமான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி எதிரியின் பாதுகாப்பு அமைப்பை திணறடிப்பதாகும். முதலில் மலிவான ட்ரோன்களை அனுப்பி எதிரியின் ஏவுகணைகளை பேட்ரியாட் THAAD தீர்க்கச் செய்துவிட்டு பின் நவீன சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவி இலக்கை துல்லியமாக தாக்கும். இந்த மாறுபட்ட வேகத்திலான தாக்குதல் எதிரி நாட்டு பாதுகாப்பு அமைப்புகளை குழப்பி இலக்கை அடைய வழிவகுக்கிறது. கடந்த 12 நாட்கள் போரில் ஈரான் இந்த போர் யுத்தியை பயன்படுத்தியது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க 24 மணி நேரம் போதும் என 2024இல் முகமது ஜவாத் லாரிஜானி கூறியது அந்த நாட்டின் தயார் நிலையை உலகுக்கு உணர்த்தியது. வரலாறு முழுவதும் ஈரானியர்கள் தங்களின் மன உறுதியினால் தங்களை நிலைநிறுத்திக் கொண்ட ஒரு தனித்துவமான இனம். ஜெர்மனி, அமெரிக்கா, UK, Israel போன்ற நாடுகளின் காட்சிகள் மாறிக்கொண்டே இருந்தாலும் சிறந்த தலைமை, நவீன அறிவியல் மற்றும் போர் வியூகம் கொண்ட இனக்குழுக்கள் உலகில் என்றும் அழியாமல் நிலைத்திருக்கும் என்பதற்கு ஈரானே சிறந்த உதாரணம்.